வணக்கம். தேனி மாவட்டம் அனுமந்தன்பட்டியிலிருந்து உங்கள் முல்லை முருகன் பேசுகிறேன். பெரிய ஒரு சந்தேகம். அரசு நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசுனா எது அரசு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆளப்படுகிற அரசா, அல்லது அரசு என்று அமைத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவர்கள் ஆள்வது அரசா? சந்தேகமாக இருக்குது. ஒரு கோயிலை கட்டினா அது அரசாங்க நிலத்தில் தான் கட்டணும். தனியார் நிலத்தில் கட்டினா அதுக்கு பேர் கோயில் இல்லை, வீடு. அவனுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கும். கோவிலுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று. அந்த கோயிலுக்கு இடம் வந்து அரசாங்க இடமாக தான் இருக்கும். இன்றைக்கி பழனியில் இருக்க இடம் அரசாங்க இடம், எல்லா இடமும் அரசாங்க இடம் தான். திருப்பூர் மாவட்டத்தில் ஈட்டி வீரன்பாளையத்தில் இருந்த ஒரு பெரிய கோயிலை இடித்து இது அரசாங்க கோயில்னு சொல்லி, அரசாங்க இடம் சொல்லி இடித்து நாசம் பண்ணி மக்களுடைய மனசை வேதனைப்படுத்துகிறாங்க. ஏன் வேறு இடங்கள்ல இல்லையா? பல ஆண்டு 100 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய கோயிலை ஏன் இடிக்கிறீங்க? அது இடிக்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லா கோயில், இந்துக்கள் கோயிலெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லி பழைய காலத்தில் மாதிரி கோயில்கள்லாம் படையெடுப்புகளில் வந்து இடித்தாங்களே, அந்த மாதிரி நீங்களும் அப்படி செய்ய போகிறீங்களா? ஆட வேண்டாம், ஆட வேண்டாம், ஆடாதடா மனிதா, ஆடாதடா மனிதா, ஆட்டம் போட்டால் அடங்கிருவாய் மனிதான்னு சொல்கிறாங்க. மனிதனுடைய நாக்கில் வரக்கூடிய வார்த்தைகள் ஆயுதத்தை காட்டிலும் கொடுமையான ஒன்று. அதை புரிந்து கொள்ள வேண்டும். பொன்முடின்னு ஒருத்தர் இருக்கேன். நான் 1101 கோயில் இடிச்சிருக்கேன், 101 1000 சிலைகளை உடைச்சிருக்கேன்னு சொல்லி சொல்கிறான். பொன்முடி. முடினா என்ன? தலையில் இருக்க முடி தானே, அதுக்கு பேர் மகுடமா? தலையில் இருக்க முடி பொன்முடி. உனக்கு மட்டும் பொன்முடி, மற்றவர்களுக்கு மயிர் முடியா? நீயா தான்டா வச்சிருக்கிற. கோயில் அடிக்கிற அதிகாரங்கள்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தது? முடிஞ்சா கும்பிடு, இல்லாட்டி போயிட்டே இரு. கோயிலுங்கிறது பொது சொத்து எல்லாத்துக்கும், எல்லா கோயில்களுமே. நீ இந்து கோயில்களை இடித்து இடிச்சிட்டு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத மோதலை மோத வைக்க நினைக்கிற. ஆனால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்கள் அரசியல் தந்திரங்கள்லாம் பார்த்துட்டு எல்லாமே உறவு முறை சொல்லித்தையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மத கலவரத்தை தூண்டி விட்டு அது மூலமாக ஆதாயத்தை தர்றீங்க. இல்லை, எய்த ஈட்டியே திரும்பி வந்து உன்னை குத்தும். கோயில் விவகாரத்தில் தலையிட்டு இந்துக்களுடைய மனதை புண்படுத்தினால் அந்த சாபம் உங்கள் குடும்பத்துக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய இறுதி காலம் அது ஒரு உறுதி காலம் என்று நினைக்கின்றார்கள் மக்கள். தினமும் எழுகின்ற சூரியன் கூட மறைந்து போகிறது. உங்களுடைய சின்னம் மறைந்து போகும் காலம் வந்துவிட்டது. நீங்கள் ஒளி அல்ல, மக்களுக்கு வலிக்கக்கூடிய வலி, அந்த வேதனையை உண்டாக்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். திருப்பூர் இருக்கிற கோயில் போல் எத்தனை கோயில், ஆயிரக்கணக்கான கோயில்களை இடித்து அரசாங்கம் சொல்லி கட்டடத்தை கட்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் நல்ல விஷயமல்ல, மாற்றிக்கொள்ள.